வணக்கங்க, நான் Ravichandran, financial consultant. Welcome back to Wealthy Mindset YouTube channel. நாங்கள் personal financing for a common man என்ற தலைப்பில் வெவ்வேறு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டுகளை தினமும் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு கோடி ரூபாய்க்கு முதலீடு பண்ணுறதுக்கு எது சிறந்த போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவரோட ரிக்வஸ்ட் படி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒன் குரோருக்கு எது பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ அப்படின்ற தலைப்பில் பேச போகிறோம். ஒரு கோடி ரூபான்றது நிறைய பேர்த்தோட கனவு. இது வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா நீங்கள் வருஷம் போட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா பதினஞ்சு வருஷத்துல அடைஞ்சிடலாம். இதே இருபதாயிரம்னாக்கா இன்னொரு ரெண்டு வருஷம் குறைச்சலாவே நீங்கள் அதை அச்சீவ் பண்ணிடலாம். மார்க்கெட்டு எவ்வளோ ஃப்ளக்சுவேஷன் இருந்தாலும் ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சைக்கிள்லாம் அட்ஜஸ்ட் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸான பதினாலு, அதாவது பதிமூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட்டை வந்து கண்டிப்பாக எந்த ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டும் பீட் பண்ணிடும். இதே நீங்கள் எதுவுமே வேண்டாம், நான் இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே போட்டுக்கிறேன்னு சொன்னாலுமே பதினாலு சதவீதம் உறுதி செய்யப்பட்டது. அதாவது லாஸ்ட்டு ஒரு நாற்பது வருடத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு சதவீதம் நிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்துருக்கு. ஸோ ஒரு கோடி பதினஞ்சாயிரம் பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ்ன்றது ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒன்று. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கோடி ரூபாயை எப்படி புத்திசாலித்தனமாக முதலீடு பண்ணுறதுன்றத நம்ம ஒரு ஃபினான்சியல் கன்சல்டண்ட்டை அணுகி, ஏன்னா ஒரு கோடின்றது ஒரு பெரிய வேல்யூ, உங்களுடைய லைஃப் டைம் சேவிங்ஸாக கூட இருக்கலாம். அதனால் நீங்களே சுய மருத்துவம் பார்த்துக்காம ஒரு ஃபினான்சியல் கன்சல்டண்ட்டை அணுகி இதுக்கு உண்டான வழிவகைகளை நீங்கள் இப்போ தெரிஞ்சு புரிஞ்சு பண்ணணும். அதாவது ஒரு லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனும் இருக்கணும், ஸ்டெடி க்ரோத்தும் இருக்கணும், வெல்த் ப்ரொடெக்ஷனும் இருக்கணும், ரிஸ்க் மிட்டிகேஷன் அண்ட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு தான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இதெல்லாம் fundamental for investing rupees one crore in India. இதில் நீங்கள் பெரிய ரிஸ்க் இருக்கிறது எல்லாத்தையும் தவிர்த்துடணும். ஏன்னா உங்களோடது இன்னைக்கு பணம் போட்டு நாளைக்கு எடுக்கிறது இல்லை. நீங்கள் ஒரு மரம் வளர்க்குற மாதிரி இன்னைக்கு போட்டுட்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் அந்த ஒரு கோடியை வந்து எடுக்க போறீங்க. ஒரு குரோர் சேர்க்கிறவராக இருந்தால். இதே ஒன் குரோர் ஆல்ரெடி சேர்த்தவராக இருந்தால் பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கஷ்டப்பட்டு சேர்த்துருப்பீங்க. அந்த சேர்த்த பணத்தை வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறதுக்கோ ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ ஒரு ப்ராப்பரான பிளானோட தான் நீங்கள் இறங்கணும். அது வெல்த் கிரியேஷன் இருக்கணும், ஸ்டெபிலிட்டி இருக்கணும், அண்ட் வெல்த் ப்ரொடெக்ஷன் இருக்கணும். இதில் ஃபிக்ஸட் இன்கம் வந்தாலும் நல்லது. பெரிய ரிஸ்க் இருக்கிற போர்ட்ஃபோலியோலாம் தவிர்த்துருங்க.
ரெண்டாவது, மார்க்கெட்டு ஸ்டெபிலிட்டியோட இருக்கிற ஷேர்ஸை பிக் பண்ணுங்க, ஆர் மியூச்சுவல் ஃபண்டை பிக் பண்ணுங்க. முதலீட்டாளர்களை, அதாவது உங்களுடைய முதலீடுகளை பாதுகாக்கிற மாதிரியான போர்ட்ஃபோலியோவை நீங்கள் தேர்ந்தெடுங்க. முக்கியமான கொள்கைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபிகேஷன், அதாவது don't put all eggs in single பேஸ்கெட்னு சொல்லுவாங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை டைவர்சிஃபை பண்ணுங்க. ரிஸ்க் ரிட்டர்ன் பேலன்ஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. அதாவது ரிஸ்க் ரிவார்டு இருக்கணும். இந்த ஆல்ஃபா பீட்டான்னு சொல்லுவாங்க. ஆல்ஃபான்றதை பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸஸை விட நீங்கள் செலக்ட் பண்ணுற ஃபண்டை எவ்வளோ அதிகமாக கொடுக்குதுன்றது. பீட்டான்றது பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸோட மார்க்கெட்டு கீழே இறங்குறப்ப உங்களோட ஷேரு எவ்வளோ கம்மியாக இறங்குதுன்றது. ஸோ ஹை ஆல்ஃபா லோ பீட்டான்றது தான் உங்களுடைய டார்கெட்டாக இருக்கணும். ரெண்டாவது, கால அளவு வந்து நீங்கள் நிர்ணயிச்சிங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே. டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு கோடியில் அறுபது பர்சன்ட்டு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணாக்கா வெல்த் குரோத்துக்கு அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். டெப்ட் ஃபண்டுன்றது ஸ்டெபிலிட்டிக்கு. ஹைபிரிட் ஃபண்டுன்றது பார்த்தீங்கன்னாக்கா வெல்த் ப்ரொடெக்ஷன் அண்ட் குரோத்து ரெண்டும் கலந்த கலவை. கோல்டுன்றது பார்த்தீங்கன்னா ஹெட்ஜிங்கு, அப்புறம் உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டுக்கு உண்டான நிதியை அதில் வந்து பார்க் பண்ணி வைங்க. ஏன்னா கோல்டு இப்போ நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, எப்பயுமே அது நல்லா வளருமான்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஏழு சதவீதம் தான் கோல்டுடைய ரிட்டர்ன்ஸு கடந்த நூறு வருடத்தில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா. ஸோ கோல்டு எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா அது வந்து ஹெட்ஜிங் அகைன்ஸ்ட் இன்ஃப்ளேஷன், ரெண்டாவது ஈஸியாக லிக்விட் பண்ண முடியும். அதனால தான் இந்த மாதிரி நாலாக பிரித்து பண்ணணும். இந்த அறுபது சதவீதம் ஈக்விட்டியில் நீங்கள் போடுறது இருபத்தஞ்சி சதவீதம் ஒரு லார்ஜ் கேப்லேயும், இருபது சதவீதம் ஃப்ளக்ஸி கேப்லேயும், ஒரு பதினஞ்சு சதவீதம் நீங்கள் மிட் கேப்லேயும் போட்டிங்கனாக்கா லார்ஜ் கேப்ன்றது ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். ஃப்ளக்ஸி கேப்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டு மேனேஜர் தான் டிசைட் பண்ணுவார். எண்பத்தஞ்சு சதவீதம் ஃபண்டு மேனேஜர் டிசைட் பண்ணிக்குவார். பேலன்ஸ் இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஆஸ் பர் செபி நாம்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அதாவது பதினஞ்சு சதவீதம். மிட் கேப்ன்றது பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பும் இல்லாமல் ஸ்மால் கேப்பும் இல்லாமல் அடுத்த லார்ஜ் கேப்பாக மாற போகிற கம்பெனிகள் எல்லாமே இந்த மிட் கேப்பில் தான் இருக்கும். அதனால் இதில் போட்டிருக்கிறதெல்லாம் ஒரு சாம்பிள் தான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. இதில் இருக்கிறத நீங்கள் வந்து ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்க வேண்டாம். இது வந்து பியூர்லி எ சாம்பிள். நீங்கள் டெப்ட்டு மற்றும் ஹைப்ரிட் ஃபண்டுகள் எதுக்காக போடுறீங்கன்னா வெல்த் ப்ரொடெக்ஷன் அண்டு ஸ்டெபிலிட்டிக்காக. இந்த ஷார்ட் டேர்ம் ஃபண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு நாளைக்குள்ளார, அதாவது ஏழு நாள் தாண்டிடுச்சுனாக்கா அதில் எக்ஸிட் லோடு வந்து கிடையாது. Anyway short term capital gain tax if at all இருந்ததுன்னா வரும். ஆனால் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்குமே ஷார்ட் டைமோ லாங் டேர்மோ கெயின் வந்து கிடையாது. அதனால் ஒன்னே கால் லட்சத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு டேக்ஸ் வரும். ஸோ ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஃபண்டாக ஹெச்டிஎஃப்சி ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஃபண்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. So dynamic asset allocation fund or dynamic bond fund, இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு, இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்க் பண்ணிங்கன்னா அது வந்து ஹைபிரிட் வகையை சேரும். பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி கொஞ்சம் இருக்கும், மற்ற டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டு கொஞ்சம் இருக்கும். அது வந்து ஹைபிரிட் வகையை சேர்ந்தது. கோல்டு இடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிப்பான் இந்தியா கோல்டு இடிஎஃப் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. கோல்டு பீஸ் அவங்க தான் வந்து ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து எல்லா கம்பெனிஸும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நிப்பான்லேயோ ஹெச்டிஎஃப்சிலேயோ கோல்டு இடிஎஃப் போடலாம். பணவீக்கத்திலிருந்து இந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுடைய பணத்தை காப்பாற்றும். ஒரு சாம்பிள் போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னாக்கா லார்ஜ் கேப்பில் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சமும், ஃப்ளெக்ஸி கேப்பில் ஒரு இருபது லட்சமும், மிட் கேப்பில் ஒரு பதினஞ்சு லட்சமும், டெப்டில் ஒரு பதினஞ்சு லட்சமும், டைனமிக் பாண்டில் ஒரு பத்து சதவீதமும், பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டில் ஒரு பத்து சதவீதமும், கோல்டு இடிஎஃப்ல ஒரு அஞ்சு சதவீதமும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய ஒரு கோடியை எல்லாத்துலேயுமே டைவர்சிஃபை பண்ணி wealth growth, wealth stability and wealth protection and hedging against inflation, இது எல்லாத்துலேயுமே இந்த போர்ட்ஃபோலியோ உங்களை கவர் பண்ணிடும். அடுத்தது நீங்கள் எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் அண்ட் ரிஸ்க், நீங்கள் எவ்வளோ அதிகமாக ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அதிகமாக உங்களுக்கு ரிஸ்க்கும் வரும். ஆவரேஜாக நீங்கள் ஒரு ஒம்போதுலேருந்து பதினோரு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்த்தீங்கன்னா அது பெஞ்ச் மார்க் இண்டிசஸை விட கம்மி, உங்களுக்கு ஏமாற்றமே வராது. பெருசாக முப்பது சதவீதம் வேணும் நாற்பது சதவீதம் வேணும்னு பாஸ்ட் ரெக்கார்டை பேஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா, ஏன்னா பாஸ்ட் ரெக்கார்டுன்றது ஏற்கனவே கடந்து வந்த பாதை, ரியர் வியூ மிரரை பார்த்துட்டு நீங்கள் வண்டி ஓட்ட முடியாது. இதில் கவனமாக இருங்க. போன வருஷம் ஐம்பது சதவீதம் கொடுத்தது அடுத்த வருஷம் ஐம்பது சதவீதம் கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லை, அது கொடுக்கவும் கொடுக்காது. ஏன்னா அது ஆல்ரெடி பீக்கை வந்து டச் பண்ணியிருக்கும். அதனால் நீங்கள் வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன ஏறும்னு சொல்லி பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கிறது ரொம்ப கடினம். இதுக்காக தான் ஒரு சிறந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரையோ இல்லை நிதி ஆலோசகரையோ அணுகி நீங்கள் வந்து ஒரு அட்வைஸ் எடுத்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். போர்ட்ஃபோலியோ ரிஸ்க் எப்பயுமே மாடரேட்டாக இருக்கிறது நல்லது. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரீபேலன்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா தவறான ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் நீங்கள் பண்ணிருந்தீங்கன்னா ஆறு மாதம் கழித்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வரும். உங்களுடைய டார்கெட் டைம் வரைக்கும், அதாவது பதினஞ்சு வருடம் வரைக்கும் நீங்கள் அந்த ரிவ்யூவே பண்ணலன்னாக்கா கடைசியாக நீங்கள் வந்து நார்த் சைடு போகிறதுக்கு பதிலாக நார்த் ஈஸ்டில் போய் போய் நீங்கள் ஈஸ்ட் டைரக்ஷனில் போய் சேர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போகிற பாதை சரியான்னு செக் பண்ணிக்கிறது தான் நல்லது. எஸ்ஐபி, எஸ்டிபி போன்ற இன்னும் வகை வழிவகையை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா எஸ்ஐபின்றது ரெகுலராக உங்களுடைய சேலரியிலிருந்து டைரெக்டாக டெபிட் ஆகக்கூடியது. எஸ்டிபின்றது நீங்கள் ஒரு டெப்ட் ஃபண்ட்லேயோ லிக்விட் ஃபண்ட்லேயோ வச்சுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் டெய்லியோ வாரமோ மாதமோ இல்லை ஒரு மா ஒரு மாதத்துக்கு பத்து தடவையோ எப்படி வேணால் உங்களுக்கு அவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது. ரீபேலன்சிங் அட்லீஸ்ட் ஆனுவலி வந்து கம்பல்சரி. ஓவர்லேப்பிங் ஆஃப் ஃபண்ட், ஏன்னா ஒரே ஃபண்டை வாங்கி வாங்கி எல்லாத்தையும் சேர்க்காதீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஓவர்லேப்பிங் வரும். அதனால் ஓவர்லேப்பிங் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கிறது உங்களுக்கு டைவர்சிஃபிகேஷனுக்கு வந்து உதவும். அடுத்தது stay invested for minimum five years plus. அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஏழு வருஷத்துக்கு கம்மி போடுறதுனா மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள் ஈக்விட்டியில் போடவே போடாதீங்க. நீங்கள் வந்து ஹைபிரிட்லேயோ இல்லை மூணு வருஷத்துக்கு கம்மினாக்கா லிக்விட் ஃபண்ட்லேயோ போட்டுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. கன்க்ளூஷன் என்ன சொல்ல வர்றோம்னா, பேலன்ஸ் போர்ட்ஃபோலியோ உங்களுக்கு குரோத்து, சேஃப்டி ரெண்டையும் கொடுக்கும். லாங் டேர்ம் டிசிப்ளின் வந்து உங்களுக்கு ஒரு செல்வத்தை சேர்க்கும். ஃபண்டு வந்து ரிஸ்க் ப்ரொஃபைலை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் ரிஸ்க் அப்படைட்டை பொறுத்து தான் முதலீட்டு வகையையும் தேர்ந்தெடுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவும்னு நான் நம்புகிறேன். இது சம்பந்தமாக எந்த கேள்வினாலும் எங்களை நீங்கள் கீழ்கண்ட நம்பர்களில் கேட்கலாம். மேலும் இன்ச இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்சூரன்ஸு அண்டு லோன் இது சம்மந்தப்பட்ட எந்த அட்வைஸ் வேணுனாலும் நீங்கள் இருக்கிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.